கோடி கொடுத்த கொடைஞன், குடியிருந்த வீடும் கொடுத்த விழுத்தெய்வம், தேடியும் அள்ளி கொடுத்த அழகன், அறிவூட்டும் வெள்ளி விளக்கே விளக்கு. வள்ளல் அழகப்பரின் 115வது பிறந்தநாள் விழா நிறுவனர் நாள் விழாவாக சீரும் சிறப்புமாக நடைபெற்றது. இந்த விழாவின் தொடக்க நிகழ்வாக வள்ளல் அழகப்பரை வணங்கும் வண்ணம் அழகப்பா பல்கலைக்கழக மாண்பமை துணைவேந்தர் பேராசிரியர் முனைவர் ஜி. ரவி அவர்களின் தலைமையில் பவநகர் அரங்கத்திலிருந்து ஊர்வலமாக அழகப்பரின் நினைவிட கோவிலை நோக்கி அழகப்பா பல்கலைக்கழக பேராசிரியர் பெருமக்களும் அலுவலர்களும் மாணவ மாணவிகளும் அழகப்பா மாதிரி மேல்நிலைப்பள்ளி, மத்திய மின் வேதியியல் ஆராய்ச்சி நிறுவனம், அழகப்பா அரசு கலைக்கல்லூரி, அழகப்ப செட்டியார் பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரி, டாக்டர் உமையாள் ராமநாதன் மகளிர் கல்லூரி, அழகப்பா பாலிடெக்னிக் கல்லூரி, அழகப்பா செவிலியர் கல்லூரி, அழகப்பா மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப்பள்ளி, அழகப்பா ஆயத்த பள்ளி, அழகப்பா மாண்டிசோரி பள்ளி, அழகப்பா தொடக்கப்பள்ளியை சார்ந்த பேராசிரியர்களும் ஆசிரியர்களும் அலுவலர்களும் மாணவ மாணவிகளும் அழகப்பா பல்கலைக்கழகத்தின் கீழ் இயங்கும் கல்வி நிறுவனங்களின் ஆசிரிய பெருமக்கள், அலுவலர்கள், மாணவ மாணவிகள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டு மலரால் வணங்கி ஆசி பெற்றனர். பல்கலைக்கழகத்தின் நிறுவனர் அழகப்பரின் நினைவிடத்தில் துணைவேந்தர் பேராசிரியர் ரவி அவர்களும், பதிவாளர் பேராசிரியர் செந்தில்ராஜன் அவர்களும், தேர்வு கட்டுப்பாட்டாளர் பேராசிரியர் ஜோதிபாசு அவர்களும் மற்றும் மேனாள் துணைவேந்தர் பேராசிரியர் எஸ். சுப்பையா அவர்களும், மேனாள் துணைவேந்தர் பேராசிரியர் என். ராஜேந்திரன் அவர்களும், மேனாள் துணைவேந்தர் பேராசிரியர் திருமலைச்சாமி அவர்களும், பல்கலைக்கழக ஆட்சிமன்ற குழு உறுப்பினர்களும் பேராசிரியர்களும் பல்கலைக்கழக அலுவலக நண்பர்களும் மாணவ மாணவிகளும் பொதுமக்களும் வள்ளல் அழகப்பருக்கு மலர் தூவி வணங்கி மரியாதை செய்து மகிழ்ந்தனர். வள்ளல் அழகப்பர் நினைவிடத்தில் பாரம்பரியமாக நடைபெறும் அனைத்து மத பிரார்த்தனை வெகு சிறப்பாக நடைபெற்றது.
இந்த நிகழ்வில் பல்கலைக்கழக துணைவேந்தர் பேராசிரியர் ஜி. ரவி அவர்களும் அவர்தம் துணைவியாருடன் இணைந்து வந்திருந்த அத்துணை பேருக்கும் இனிப்புகள் வழங்கினார்கள். உடன் பல்கலைக்கழக பதிவாளர் பேராசிரியர் ஏ. செந்தில்ராஜன் அவர்களும் இனிப்புகள் வழங்கி சிறப்பு செய்தார்கள். வாழும் தெய்வமாக வாழும் வள்ளல் அழகப்பரை பற்றி எல்லோரும் என்ன சொல்கிறார்கள்? வாருங்கள் கேட்போம்.
வணக்கம். கோடி கொடுத்த குடைங்கன், குடியிருந்த வீடும் கொடுத்த விழுச்செல்வன் வள்ளல் அழகப்பரின் 115வது பிறந்தநாள் விழாவில் கொண்டாடி கொண்டிருக்கும் இந்த தருணத்தில் நமது பல்கலைக்கழக துணைவேந்தர் அவர்களுடன் இணைந்திருக்கிறோம். வணக்கம் ஐயா. ஐயா, நம்மளோட அழகப்பரை பற்றி சில வார்த்தைகள் இந்த ஃபவுண்டர்ஸ் டே அவரோட பிறந்த நாளை முன்னிட்டு நீங்கள் கூறுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
எல்லோருக்கும் காலை வணக்கம். இன்று நாம் வள்ளல் அழகப்பரின் 115வது பிறந்தநாள் விழாவை சிறப்பாக கொண்டாடி கொண்டு இருக்கிறோம். அதற்கு முக்கியமாக இந்த அழகப்பா பல்கலைக்கழகம் உருவாவதற்கு முக்கிய காரணம் வள்ளல் அழகப்பர். வள்ளல் அழகப்பர் ஏற்படுத்திய பல நிறுவனங்களை ஒருங்கிணைத்து 1985ஆம் ஆண்டு தமிழக அரசால் நம்முடைய அழகப்பா பல்கலைக்கழகம் உருவாக்கப்பட்டது. அழகப்பரை பொறுத்தவரை நாம் கூறுவதென்றால் கிட்டத்தட்ட பல ஆயிரம் கோடி மதிப்புள்ள இந்த சொத்துக்களை அவருடைய இருந்த வீடையும் கொடுத்து இந்த கல்விக்காக தொண்டாற்றியது என்பது மிகச்சிறந்த சிறப்பு. இதுபோன்று ஒரு தனி மனிதரால் இவ்வளவு நிறுவனங்கள் ஒரு குறுகிய காலத்தில், அதுவும் ஒரு 10 ஆண்டு காலத்தில் உருவாக்குவது என்பது சாத்தியமில்லாத ஒரு விஷயம். அந்த ஒரு மிகப்பெரிய சாதனையை நிகழ்த்தி வள்ளல் அழகப்பர் தன்னுடைய 48வது வயதில் அவர் நம்மிடம் இருந்து பிரிந்தார். அவருடைய மிகப்பெரிய கனவு இந்த நிறுவனங்கள், அவரால் உருவாக்கப்பட்ட நிறுவனங்களை ஒருங்கிணைத்து பல்கலைக்கழகம் உருவாக்க வேண்டும் என்ற ஒரு பெரிய கனவு. பல்கலைக்கழகம் உருவாக்கப்பட்டதுக்கு பிறகு அதை மத்திய பல்கலைக்கழகமாக உருவாக்க வேண்டும் என்பதுதான் அவருடைய முக்கிய கனவாக இருந்தது.
1995ல உங்களுடைய இந்த கல்வி பயணமானது தொடங்கியிருக்கு. இப்போ 2022ல நீங்கள் துணைவேந்தராக ஆகியிருக்கீங்க. இந்த இடைப்பட்ட காலத்தில் இப்போ வரைக்கும் உங்களுக்கும் இந்த அழகப்பா பல்கலைக்கழகத்துக்கும் அழகப்பருக்குடைய உங்களுக்குடைய அந்த தொடர்பும் பயணமும் எப்படி ஐயா இருக்கு?
அழகப்பருடைய நாம் பயணிப்பது என்பது, அழகப்பருடைய நினைவுகளோட நாம் பயணிப்பது என்பது அது ஒரு மிகவும் மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு விஷயம். ஏனென்றால் இவ்வளவு பெரிய ஒரு மகான் ஏற்படுத்திய ஒரு ஒரு நிறுவனத்தில் கிட்டத்தட்ட 28 ஆண்டுகள் நான் இந்த நிறுவனத்திலேயே பணிபுரிந்து நான் துணைவேந்தராக வாய்ப்பு கிடைத்ததற்கு நான் மிகப்பெரிய பேராக கருதுகின்றேன்.
துணைவேந்தராக இங்கே வந்திருக்கக்கூடிய மக்களுக்கும் சரி, ஆசிரியர்களுக்கும் சரி, இன்னைக்கு நம்ம திறக்க போகிற அலுமினி பார்க், ஸோ இவங்களுக்காக நீங்கள் கூறக்கூடிய ஒரு சில வார்த்தைகள் நமது பல்கலைக்கழகத்தை பற்றியும் நம்ம பல்கலைக்கழகத்தின் வளர்ச்சியை பற்றியும்னா அது என்ன வகையாக இருக்கும்?
அழகப்பர் வந்து கிட்டத்தட்ட 1000 ஏக்கருக்கு மேலே வந்து நம்ம கல்வி நிறுவனங்களுக்காக அவர் இலவசமாக கொடுத்திருக்கின்றார். அந்த 1000 ஏக்கரில் கிட்டத்தட்ட 420 ஏக்கர் வந்து நம்முடைய பல்கலைக்கழகத்துக்காக ஒதுக்கப்பட்ட இடம். அந்த 420 ஏக்கர் நிலத்தையும் நாம் முழுமையாக பாதுகாக்க வேண்டியது நாம் அழகப்பருக்கு செலுத்தும் ஒரு நன்றி கடன். அதை முன்னிட்டு பல துணைவேந்தர்கள் ஆரம்பத்திலிருந்து இப்போ நான் 11வது துணைவேந்தராக இருக்கின்றேன். எனக்கு முன்னால் பணியாற்றிய 10 துணைவேந்தர்களும் பல நடவடிக்கைகளை எடுத்து இந்த ஒதுக்கப்பட்ட நிலத்தை முழுமையாக பாதுகாத்து வந்துள்ளார்கள். அதன் ஒரு பகுதி தான் இப்பொழுது நாம் உருவாக்கி இருக்கும் அழகப்பர் அலுமினி பார்க் என்பது. அது நம்முடைய அலுமினி, அதாவது முன்னாள் மாணவர்களுடைய பங்களிப்புடன் அந்த பார்க் உருவாக்கப்பட்டுள்ளது. அதற்கு முன்பாக நாம் ஏற்கனவே ஒரு அலுமினி பார்க் நம்முடைய முன்னாள் துணைவேந்தர் சுப்பையா அவர்களால் அது உருவாக்கப்பட்டு அது சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. இது இரண்டாவது ஒரு பார்க்காக இப்போது செயல்படும். அது மிக சிறப்பாக செயல்படும்.
நன்றி ஐயா.
வள்ளல் அழகப்பரினுடைய 115வது பிறந்தநாள் விழாவில் அனைவரும் கலந்து கொண்டிருப்பதற்காக வள்ளல் அழகப்பர் நடையாளர் சங்கத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இன்றைக்கு காரைக்குடி மாநகரம் இந்த அளவுக்கு பேரும் சிறப்பும் பெற்றிருக்கிறது என்று சொன்னால் அதற்கு முழு முழுக்க காரணம் வள்ளல் அழகப்பர் என்று சொன்னால் மிகையாகாது. அந்த வள்ளல் அழகப்பர் கொடுத்த இந்த கல்வி நிலையங்கள் தான் இன்றைக்கு காரைக்குடியினுடைய பெருமையை நிலைநாட்டி கொண்டிருக்கின்றன. அத்தகைய குடைஞனுடைய பிறந்தநாள் விழாவில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து நம்மளுடைய பல்கலைக்கழக துணைவேந்தர், நம்மளுடைய சிண்டிகேட் நண்பர்கள், உறுப்பினர்கள், அதேபோல் முன்னாள் துணைவேந்தர்கள், எங்களுடைய நடையாளர் சங்க தலைவர், உறுப்பினர்கள் அனைவருக்கும் இந்த நல்ல நேரத்திலே நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன்.
கோடி கொடுத்த கொடையன், தன் குடியிருந்த வீடையும் கொடுத்த கலைஞன், ஒப்பற்ற தலைவன். அழகப்பர் இல்லைன்னு சொன்னால் அந்த நாடு இல்லை, காரைக்குடி இல்லை, இந்த ஊர் இல்லை, எல்லாத்தையும் கொடுத்துட்டு விண்ணுலகத்துக்கு போன பெரிய மனிதர், மாமனிதர். வேறு வாழ்க்கையில் என்றுமே மறக்க முடியாது. ஒப்பற்ற தலைவர், ஒப்பற்ற திருஞானம், ஒப்பற்ற மனிதன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
தானத்தில் சிறந்த தானம் அன்னதானம். அத்தானத்தை தான் தொடங்கிய கோட்டையூர் பள்ளியில் படித்த மாணவ மாணவிகளுக்கு தமிழகத்திலேயே முதல் முறையாக வழங்கினார். அவர் வலியுறுத்திய அன்னதானத்தை அவர் பிறந்த நாளன்று சமத்துவ அன்னதானமாக ஜாதி மத பேதமின்றி அனைவரும் ஒன்றாக உண்டுகளித்து பசியாறும் வண்ணம் அனைவருக்கும் வருடந்தோறும் அழகப்பா பல்கலைக்கழகம் வழங்கி வருவது அனைவராலும் பாராட்டப்படுகிறது.
முன்பெருந்தவத்தால் தோன்றி முயன்றமை காக்கும் வள்ளல் அன்பினால் அழகப்பாவின் அறம்பணி போற்றி செய்வோம் என்ற கூற்றிற்கிணங்க துணைவேந்தர் பேராசிரியர் ஜி ரவி அவர்கள் வள்ளலின் அறத்தை தொடர்ந்து செய்து வருவது பொதுமக்கள் அனைவராலும் பெரிதும் பாராட்டப்பெறுகிறது.